மஞ்சள் பூசணிக்காய் வச்சு அல்வா தான் நாமண்டே பார்க்க போகிறது. நீங்கள் இந்த அல்வா ட்ரை பண்ணி பார்க்கலன்னு சொன்னால் கட்டாயமாக ஒரு தரமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சமைக்கிறதுக்கு வாங்கின பூசணிக்காய் இதை மாதிரி மீதமாக இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு துண்டு பூசணிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு இது 150 கிராம் 200 கிராம் இருக்கும். நல்ல முத்தலான பூசணிக்காய். இதில் தோலை சீவிட்டு வந்து கரெக்ட் சீவுற கட்டரால் இதை மாதிரி சின்னதாக வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நான் துருவி எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி கொஞ்சமாக வந்திருந்துச்சு. நீங்கள் வேக வைக்கக்குள்ள வந்து இதை விட கொஞ்சமாக தானே உங்களுக்கு அல்வா கிடைக்கும். அதால் உங்களுக்கு அல்வா எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பூசணிக்காவை துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லாட்டி அகலமான கடாயை வச்சுக்கோங்க. அதில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வாசம் இல்லாத ஆயிலுக்கு வந்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து இதில் பாதாமை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கினதுக்கு பிறகு இதை மாதிரி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு எண்ணெய் சேர்க்காம நெய்யில் கூட செய்யலாம். உங்களுக்கு நெய் வாசம் பிடிக்குமென்னு சொல்லலாம் நெய்யிலே வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் துருவி வச்ச பூசணிக்காய் சேர்க்க போகிறேன். இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பூசணிக்காய் வந்து நீங்கள் வேக வைக்கக்குள்ள மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்தது பிறகு நல்லா ஒரு தரம் கலந்து விட்டு நல்லா வேக வச்சுக்கோ. வெந்திரிக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஸ்பூன் ஒன்று வச்சு மசிச்சு விட்டு பாருங்கள். வெந்திருந்தால் நல்லா மசிப்படும். உங்களோட கையால் எடுத்து நசிச்சு பார்க்கக்குள்ளையும் வந்து வெந்திருந்தால் உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து 2 ஏலக்காவை இதை மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் கூட உங்களுக்கு விரும்பினா சேர்க்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு இதெல்லாம் வெந்ததுக்கு பிறகு தான் வந்து நமக்கு சீனி எந்த அளவுக்கு தேவைப்படுமுங்கிறது விளங்கும். ஏனெண்டா நம்மளோட பூசணிக்காய் வெந்தால் அளவு வந்து கொஞ்சம் ஆயிரும். அதுக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு சீனி அதிகமாக தேவையில்லைன்னு சொன்னால் 2.5 டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த சீனி நல்லா கரைஞ்சி கொஞ்சமாக இறுகி வந்திருக்கு. இப்போ இந்த அல்வா இறுகி வரக்குள்ள 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் சேர்க்கக்குள்ள வந்து உங்களுக்கு அல்வா வந்து நல்லா திரண்டு வரும். இதை மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அல்வா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுகிக்கு வருது. இதை மாதிரி உங்களுக்கு எடுத்து போடக்குள்ள வந்து இதை மாதிரி வரணும். இப்போ நல்லா இறுகி வருது. இது இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வறுத்து வச்ச பாதாமை சேர்க்கலாம். நீங்கள் பாதாமுக்கு பதிலாக வேர்க்கடலை, கஜு, ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாச்சுமே சேர்க்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் வந்து வறுத்து வச்ச பாதாம் இதோட சேர்க்க போகிறேன். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும் இந்த அல்வா. நீங்கள் பிரியாணி வந்து வீட்டில் செய்யக்குள்ள கட்டாயமாக இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த அல்வா மிஞ்சாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட அல்வா வந்து ரெடி ஆகிட்டு பேனில் ஒட்டாமல் எப்படி அழகாக கலண்டு வருதுன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் இதை வந்து ஒரு ஓரமாக்க போல் பேனில் ஒட்டாமல் இதை மாதிரி திரண்டு வரணும். நம்மளோட அல்வா ரெடி ஆனதுக்கு பிறகு நாம் இதை ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணலாம். எனக்கு இந்த அல்வா செய்கிறதுக்கு மொத்தமாகவே 15 நிமிஷம்தான் எடுத்துச்சு. வழமையாக நாம் செய்கிற அல்வாவை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான அல்வா தான் இது. நாம் கார்ன்ஃப்ளவர் அவை எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஹெல்த்தியாகவே இந்த அல்வாவை ரெடி பண்ணிடலாம். இந்த அல்வாவை நீங்கள் வீட்டை ஒரு தரம் செஞ்சு கொடுத்தா திருப்பி திருப்பி இதே அல்வா தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.